புதுச்சேரி புராணசிங்கப்பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஸ்மார்ட் வகுப்புகளை கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார்.
இப்போ கிட்டத்தட்ட 14ஆம் தேதி ஒரு புதிய திட்டத்தை நம்ம கொடுக்க போறோம். என்ன கொடுக்க போறோம்? நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு வந்து படிச்சுட்டு சாயந்தரம் போகும்போது எப்படி போவோம்? நம்ம வீட்டுக்கு டயர்டா போவோம். அப்ப நீங்க டயர்டா போகும்பொழுது நீங்க இனிமே வீட்டுக்கு டயர்டா போக கூடாது, நீங்க ஒரு தெம்பா உற்சாகமா போகணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு இந்த ஆண்டு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்னாண்டு அறிவிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது? இன்னாண்டா சிறுதானிய ஆண்டு. வெரி குட். சிறுதானிய ஆண்டா இந்த ஆண்டு அறிவிச்சிருக்காரு. அதனால உங்களுக்கு 14ஆம் தேதி மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் கவர்னர் அக்கா அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய காட்டேரிக்குப்பம் ஸ்கூல்ல, நம்ம தொகுதியில் இருக்கிற காட்டேரிக்குப்பம் ஸ்கூல்ல அந்த பங்கன் வச்சு அன்றைக்கு அந்த சிறுதானிய உணவு பிஸ்கெட் ஸ்நாக்ஸ் சாயந்தரம் நீங்க ஸ்கூலுக்கு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த ஸ்நாக்ஸ் கொடுக்க போறோம்.